வணக்கம் நண்பர்களே. இப்போ அந்த மதுரையில் மாநாடு நடத்தினாங்க இல்லையா, அந்த மாநாடு இந்து முன்னணி நடத்தினதில் இந்துக்களுக்கு இந்த அவங்கள வந்து இவங்க மாதிரி திமுக மாதிரி கூட்டத்தை கூட்டம் வரல, அவங்க தானாக சேர்ந்த கூட்டம். அந்த கலாச்சாரம் பண்பாடு அது இவங்க என்னென்னா இந்துக்களை பொறுத்தவரை சிறிதாக யாராவது தொந்தரவு செய்தால் பரவாயில்லை என்று கண்டுகொள்ள மாட்டார்கள், மன்னித்து விடுவார்கள். பெரிதாக தொந்தரவு செய்தால் கூட கண்டுக்க மாட்டோம். இன்று அதையெல்லாம் தாண்டி நம் வாழ்வியல் முறைக்கு தொடர்ந்து பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இந்து என்றால் கடைக்கோடி தொண்டர்கள் கொல்லப்படுகின்றனர். இதுதான் இருக்குது. இவன் என்னென்னா அப்படியே கடந்து போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டாங்க. எங்கள் வாழ்வில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எங்கள் குழந்தைகள் பள்ளிக்கூடம் சென்றால் தைரியமாக திருநீர் வைத்துக் கொள்ள வேண்டும், இதெல்லாம் நிறையா இப்படி சொல்லியிருந்தார். இந்து மதம்னா மட்டும் உடனே மகேஷ் மந்திரி வந்துடுவா அப்படி, அதை எப்படி மதத்தை நீங்கள் இது பண்ணலாம் அடையாளத்தில் இப்படின்னு. மற்ற மதத்தை பற்றி எதுவும் சொல்ல மாட்டாங்க, அந்த மதம் செய்கிறதெல்லாம் செய்வாங்க, இந்த பணம் எடுத்து தான் செய்வாங்க. ஆனால் இந்த ப இந்த இந்து ம அந்த அறநிலையத்துறை வந்து கவர்மெண்ட்டுக்கும் பர்சன்டேஜ் போகும். ஆனால் இங்கே ஒன்றும் அந்த டெவலப் பண்ண மாதிரி அந்த தங்கத்தையெல்லாம் இவங்க தான் கொண்டு வந்தது, உருக்குறேன் அப்படி இப்படின்லாம் கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் ஆடிட்டிங் பார்த்தா தான் தெரியும் என்ன ஆயிருக்கு அந்த லட்சணம். அப்புறம் இந்த மாதிரி பூரா இப்போ நடிகர் நடிகையெல்லாம் மாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அந்த கொக்கைனில். அதெல்லாம் பூரா இந்த ஜாபர் சாதிக்கு இதில் இப்போ ஜாமீன் இருக்க அப்படி இதுதான் காரணம் ஒன்று ஒன்றா. இப்போது அது இதெல்லாம் போக கூட்டணியே இருக்குமான்றது தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா மதிமுகவில் ஒரு மந்திரி தரேன்னு சொன்னால் ஒரே ஒரு வைகோ மகன் தான் மந்திரி, இந்த எம்பி தனி சின்னத்தில் நின்னதுனால ஒரு வேளை மந்திரி தரேன்னு சொன்னால் சென்ட்ரலில் இப்போ வந்து இந்த மாதிரி பேசினோன்னே இல்லை அப்படின்னு மழுப்புறாங்க. இப்போ உடனே அங்கேருந்து ஆட்களை இழுக்கலாம், திமுகவில் வந்து தானே மதிமுக அப்படி ஒரு டாக்ஸ் போயிட்டுருக்கு. அப்புறம் இவர் வந்து விபூதி வைக்க போகிறாரு திருப்பரங்குன்றத்தில் போய், அப்புறம் அழிச்சிட்டு அதுக்கு ஏதோ ஒரு சாக்கு சொல்கிறாரு திருமாவளவன். ஓ அப்போ தான் கேட்குற அண்ணாமலை, இந்துக்கள் ஓட்டு மட்டும் வேணுமா, ஓட்டு பிச்சை கேட்குதா அப்படின்னு. திமுக ஆட்சியின் மீதான அதிருப்தி கோபத்தையும் தமிழக மக்கள் வெளிப்படையாக காட்டும் போதெல்லாம் போலி தமிழ் பற்று நாடகமாடி பிரிவினையை தூண்டுவது திமுகவின் ஆதிகால வழக்கம். இன்றைக்கி நேரத்தில் திமுகவின் தொடர்ச்சியான இந்து மத விரோத போக்கை எதிர்த்து மதுரையில் முருகபத்திர மாநாட்டில் கூடிய பல லட்சம் தமிழக மக்களின் உணர்வு திமுக ஆட்டம் காண வைத்திருக்குது. உடனே சில வாடகை வாயர்களை தூண்டிவிட்டு ரோட் சைடு பாரதி மாதிரி ஏற்கனவே பலமுறை விளக்கம் அளித்த மொழி வாரியான நிதி ஒதுக்கீட்டை குறித்து பொய்யான பிரச்சாரம் செய்ய தொடங்குகிறார் ஸ்டாலின். அரைத்தமாவே நீங்கள் மீண்டும் மீண்டும் அரைப்பதனால் இதோ மொழி வாரியாக வழங்கப்படும் நிதி தொடர்பாக நான் விளக்கம் அளித்த காணொலி உங்கள் பார்வைக்கு அப்படின்ட்டார். தமிழகத்தில் பல முறை ஆட்சியிலிருந்தும் மத்தியில் பசையான அமைச்சர் பதவிகளை வகித்தும் அப்பா மகன் பெற தலைமுறை தலைமுறையாக தமிழ் பற்று என்று வெறும் வாயாலே வடை சுட்டே தவிர புதிய தமிழ் பள்ளியத்தை எங்கேயாவது வச்சு தமிழ் பல்கலைக்கழகத்தை எங்கேயாவது வச்சுருக்கீங்களா மாநிலத்தில், முயற்சி எடுத்தீங்களான்னு கேட்குறாரு. யார் உங்களை தடுத்தா இப்படி அண்ணாமலை கேட்குறாரு. மத்திய அரசில் அமைச்சர் பதவி வாங்கி கொண்டு உலகம் போற்றும் ஊழல்களை செய்து கொண்டிருந்த ரெண்டாயிரத்தி ஆறு பதினாலு எட்டாண்டில் நீங்கள் அங்கம் வைத்த மத்திய அரசு சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்கிய நிதி அறுநூற்றி எழுபத்தஞ்சு கோடி, தமிழுக்கு வெறும் எழுபத்தஞ்சு கோடி. அப்போ எங்கே சென்ற இந்த ச இந்த ஊழல் சம்பாதிச்சிருந்த பெருச்சாளி வாடகை வாய்கள் அப்படின்றது. கடந்த ஆண்டு தமிழ் பள்ளித்துறை சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்கு பதினோரு கோடி கொடுத்துருக்கீங்க, அது எதற்காக என்று கூற முடியுமா இப்படின்லாம் கேட்டிருக்காரு. ஸோ இது என்னென்னா, இவங்களுக்கு வந்து இந்த முருகன் மாநாடு நடத்தியதில் வயிறு எரிஞ்சு போச்சு. அவர் சேகர்பாபு சங்கி மாநாடுன்னு அப்படி இவங்க முருகன் மாநாடு அரசு செலவில் நடத்தவே கூடாது. அது ஒரு நீ வந்து இது என்ன சொல்கிறது சார், மதச்சார்புன்னு சொல்லிட்டு அரசு செலவில் மாநாடு நடத்துவானா முருகருக்கு அறநிலைத்துறை அமௌண்ட்டில் நடத்தி. இது கட்சி சார்பில் நடத்துகிறாங்க, இந்து முன்னணி அந்த மாதிரி நடத்துகிறாங்க. ஸோ அதுதான் இப்போ வயிறேறி இந்துக்கள் கன்சல்டேட் ஆயிடுவாங்க. இந்துக்கள் உடனே காவடி என்ன கோயிலுக்கே போக ஆரம்பிச்சிருவாங்க திமுகவில். எலெக்ஷன் வந்தால் ஒரு வேளை ஸ்டாலின் கோயிலுக்கு போகலாம் போகலாம் சொல்ல முடியாது. அதுதான் திமுக. அதனால் இப்போ க்ளோஸ்டாக இருக்குது ஏடிஎம்கே அந்த கூட்டணி, இன்னும் இதாக ஒர்க் பண்ணணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுதான் இப்போது வர்ற நியூஸு. இன்னும் நாள் இருக்குது, அது என்ன பண்ணுறாங்க பொறுத்து பார்ப்போம். இன்னும் வர வரக்கூடிய நாள்லேயும் மாதிரி அமித்ஷா வரப்போகிறாரு. ஸோ பல திட்டம் இருக்கும், அதில் ஒன்று தான் இது பவன் கல்யாண் கொண்டு வந்து முருகன் மாநாடு நடத்திடுது. பார்ப்போம். நன்றி.